இட்லி தோசைக்கு எப்போவுமே செய்கிற சட்னிக்கு பதிலாக இந்த மாதிரி கோவைக்காயை வச்சு ஒரு சூப்பர் டிஃப்ரெண்ட்டான சட்னி செஞ்சு பாருங்கள். இனி இந்த சட்னி மட்டும் தான் செய்வீங்க, அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. ஸோ நான் இன்றைக்கி ஒரு குட்டி பவுல் அளவுக்கு கோவக்காவை எடுத்திருக்கேன். மேலே இருக்கிற அந்த அடிப்பகுதி எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு குட்டி குட்டி பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் வந்து மெலிசாக இருக்கிற அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பில் நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா ஹீட் ஆனது ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துட்டு நம்ம வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாங்க. ஸோ ரெண்டுத்தையுமே வந்து சேர்த்து நல்லா ஒரு வாசம் வர வரைக்கும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துகிட்டு இப்போ இது கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாயை சேர்த்துக்கலாம். நான் மூணு காஞ்ச மிளகாயை சேர்த்துக்கிறேன். ஸோ இதையும் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட நம்ம வந்து சின்ன வெங்காயம் சேர்த்தோன்னா நல்லாயிருக்கும். நான் சின்ன வெங்காயம் இன்றைக்கி சேர்க்கல. அதுக்கு பதிலாக நார்மலாக இருக்கக்கூடிய வெங்காயம் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா ரஃப்பாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்க போகிறேன். இது கூடவே வந்து நாலஞ்சு பல் பூண்டையும் சேர்த்துக்குங்க. கூடவே கொஞ்சம் போல் புளி. ஸோ ரெண்டுமே வந்து சேர்த்துட்டு வெங்காயமும் சேர்த்தாச்சுங்க. ரஃப்பாக கட் பண்ண வெங்காயம். ஸோ நல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து வதக்க தான் போகிறோம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் காஞ்ச மிளகாய் மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ இது கூடவே வந்து கோவக்காய் நம்ம கட் பண்ணோம் இல்லையா, ஸோ அந்த கோவக்காவையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கோவக்காயில் இருக்கக்கூடிய அந்த பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் நல்லா வதக்க விடுங்க. அதோட பச்சை வாசனை போனதுனா தான் சட்னி வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. ஸோ நல்லா வதங்கி லைட்டாக சுருண்டு கலர் சேஞ்ச் ஆகி வந்துச்சுன்னா நம்மளுடைய கோவக்காய் வதங்கிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இது வந்து நல்லா ஆற விட்டு நம்ம ஃபைனாக வந்து அரைக்க போகிறோம். ஸோ நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது இந்த மிக்சி ஜாரில் ஆட் பண்ண இதோடையே வந்து நம்ம உப்பு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரொம்ப ஃபைனாக அரைக்கணும்னு அரை அவசியம் கிடையாதுங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற அளவுக்கு அரைச்சிக்கோங்க. கூடவே ஒரு தாளிப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு கருவேப்பிலையும் சேர்த்து தாளித்து ஆட் பண்ணியாச்சுங்க. இது இட்லி தோசைக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா கோவக்காயில் செஞ்ச சட்னி மாதிரியே இருக்காது, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். ஸோ நார்மலாக வந்து சட்னி நம்ம செஞ்சு சாப்பிடுவோம். இந்த மாதிரி செஞ்சது இல்லைன்னா கண்டிப்பாக இனிமேல் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.